இந்த பூலோகமே, அதாவது இந்த பூமியே அஞ்சு பஞ்சபூதங்களோட சக்தியால் தான் இயங்கிட்டுருக்கு. அதற்கு சாட்சியாக தான் அஞ்சு பஞ்சபூதங்களான சக்தியில் அஞ்சு நாகங்கள் நம்மளோட பூமியை பாதுகாத்துட்ருக்கு. நீர் நாகம், நில நாகம், நெருப்பு நாகம், ஆகாய நாகம், வாயு நாகம்ன்ட்டு அஞ்சு நாகங்கள் நம்மளோட பூமியை பாதுகாத்துட்டு வராங்க. இவங்க பூமியில் எதை பாதுகாத்துட்டு வராங்கன்ட்டு இனி ஒவ்வொரு பகுதியாக நம்ம பார்க்கலாம். ஒரு சின்ன கிராமம். இந்த கிராமத்தோட பேர் வந்து அம்மனூர். இந்த அம்மனூரில் ஒரு சில பல குறிப்பிட்ட வீடுகளும் சில மக்கள்களும் இந்த ஊரில் வாழ்ந்துட்டு வராங்க. இந்த ஊரில் சின்னதாக ஒரு அம்மன் கோயிலும் உண்டு. இந்த அம்மன் கோயிலுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா 3 வருஷத்துக்கு ஒரு முறை திருவிழா எடுப்பாங்க. அதாவது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த அம்மனுக்கு விசேஷமாக விழா செய்வாங்க. அது என்ன விசேஷம், அது என்ன விழான்னா, இந்த அம்மன் காலடியில் ஸ்ரீ சக்கரம், அதாவது அம்மனோட சக்கரம் இருக்குது. இந்த சக்கரம் வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பௌர்ணமி நிலா அந்த சக்கர வெளிச்சம் வந்து அந்த சக்கரத்து மேலே விழும்போது இந்த சக்கரம் வந்து வெளியே வரும். வந்து ஊர் மக்களோட பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கும். இந்த சக்கரத்தை அடையிறதுக்காக நிறைய தீய சக்திகள் போராடிட்டு இருக்கு. அதை தடுக்கிறதுக்காக இந்த அஞ்சு நாகங்களும் படைக்கப்பட்டு அந்த ஸ்ரீ சக்கரத்தை பாதுகாக்கிறாங்க. அப்படியுமே கலியுகம் பிறந்ததுக்கு பின்னாடி இந்த அஞ்சு நாகங்களும் அம்மன் கிட்ட தவம் இருந்து ஒரு வரத்தை வாங்குறாங்க. அம்மனும் அந்த வரத்தை கொடுக்குறாங்க. என்ன வரம்னா, அந்த அஞ்சு நாகங்களும் ஒரே ஒரு வரத்தை தான் வாங்கினாங்க. பூலோகத்தில் இந்த ஸ்ரீ சக்கரத்தை பாதுகாக்கிறதுக்காக ஒரு பெண் குழந்தையை அவதரிக்க வைக்கும். அந்த பெண் குழந்தை கையால் இந்த ஸ்ரீ சக்கரத்தை அடையிறதுக்காக இருக்கும் தீய சக்திகள்லாம் அழியணுன்ட்டு அம்மன்கிட்ட ஐந்து நாகங்களும் வரம் வாங்கிக்கிட்டாங்க. இதுக்கு மேலே என்ன நடக்கணும் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.